இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் என்னுடைய உள்ளத்திலே போட்டிருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உள்ளான மனுஷன். ஒரு வசனத்தை முதல்ல நான் சொல்லி ஆரம்பிக்க விரும்புகிறேன். எபேசியர் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம், எபேசியர் மூணு பதினாறுல அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய ஜெபம் அங்கே குறிப்பிடப்பட்டு இருக்கிறது அல்லவா? ஏராளமான காரியங்களுக்காக நான் வேண்டுதல் செய்கிறேன் அப்படின்னு அவருடைய ஜெபத்தை அவர் ஜெபம் பண்ணுகிறார். அப்படி ஜெபம் பண்ணும்போது முக்கியமாக முதல் முதல்ல அவர் வைக்கிற பாயிண்ட் என்ன, ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, எபேசியர் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன ஜெப குறிப்பை வைக்கிறாரு? நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜெபம் அங்கே எழுதப்பட்டு இருக்குது. அப்போ உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை குறித்ததான முக்கியத்துவத்தை எந்த அளவு அறிந்த ஒரு அப்போஸ்தலனாக பவுல் காணப்பட்டு இருக்கிறாரு. நான் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்குள் ஒரு உள்ளான மனுஷன் இருக்கிறான். இன்னர் மேன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். வேற விதமா ஆங்கிலத்தில் எப்படியும் சொல்லுவாங்கன்னா ஸ்பிரிட் மேன், ஸ்பிரிட் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள் அந்த இன்னர் மேன் இருக்கிறான். ஆவி மனிதன் என்றும் கூட சொல்லுவார்கள். அந்த ஆவி மனிதன் உங்களுக்குள்ள இருக்கிறான். என்னைக்காச்சும் அந்த ஆவி மனிதனை பார்த்திருக்கீங்களா? பார்க்க வேண்டும். பார்க்கும்படியான ஒரு ஆவலாச்சி உங்களுக்குள்ள ஏற்பட வேண்டும். அதை குறித்ததான சில தகவல்களை தான் இந்த வேளையிலே இந்த வீடியோவிலே நான் பதியிட விரும்புகிறேன். எந்த ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டாலும் அவன் ஆவி, ஆத்மா, சரீரம் அப்படிங்கிற முப்பரிமாணத்தை உடையவனாக காணப்படுகிறான். Spirit, mind and body. என்ன நீங்க பார்க்குறீங்க இந்த வீடியோவில் இல்லையா? எனக்குள்ள ஒரு ஆவி இருக்குது, எனக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்குது. வெளியில நீங்க என்னுடைய சரீரத்தை தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? அதே போலதான் எந்த மனிதனா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களே உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள், இமேஜின் பண்ணி கொள்ளுங்க. நீங்க வெளிப்புறமாக தான் உங்களுடைய உருவ அமைப்பை மற்றவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு ஆவி இருக்குது, உங்களுக்குள் ஒரு ஆத்துமா மைண்ட் இருக்குது, ஸ்பிரிட் இருக்குது, மைண்ட் இருக்குது. அப்ப ஆவி மனிதன் என்ன சார், உள்ளான மனுஷன் என்ன சார் அப்படின்னா, ஒரு விதத்துல மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால், உங்க ஆவியும் உங்க ஆத்துமாவும் ஒன்றாக இணைக்கப்பட்டால், இன்டகிரேட் பண்ணப்பட்டால் எப்படி காணப்படுவீர்களோ அதுதான் உங்க உள்ளான மனுஷனுடைய கட்டமைப்பு. அந்த ஸ்பிரிட் மேன் இயங்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பாடி அவசியம், ஒரு சரீரம் அவசியம். அந்த சரீரத்தை தான் உடையவர்களாக நீங்களும் நானும் காணப்படுகிறோம். அப்போ வேற விதமா சொன்னா, கண்ணால பார்க்கக்கூடிய விதத்துல இருக்கிற இந்த கை, காலு, கண்ணு, மூக்கு, நாக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இது ஒரு எக்ஸ்டர்னல் பாடி, வெளியரங்கமா பார்க்கக்கூடிய ஒரு உருவம், ஒரு மனுஷன். இதுக்குள்ள இருக்கிறது தான் இந்த ஆவியும் ஆத்மாவும், ஸ்பிரிட் அண்ட் மைண்ட். ஆவியும் ஆத்மாவும் ஒன்றோடு ஒன்று இன்டகிரேட் பண்ணப்பட்ட ஒரு என்டிட்டியாக உங்களுக்குள் உட்கார்ந்து கொண்டு இருக்குது. அதுதான் ஸ்பிரிட் மேன். ஒரே சென்டென்ஸ்ல சொல்ல வேண்டும் என்றால், spirit man living in your body having a mind. இதுதான் உங்க உள்ளான மனுஷன். இன்னைக்கு தெரிந்து கொள்ளுங்க, இந்த உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்பட வேண்டும் அப்படின்னு பவுல் வேண்டிக் கொள்கிறாரு. அவருக்கு தெரியுது, இந்த உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படுவான் என்று சொன்னால் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சாதாரணமான ஒரு வாழ்க்கையா இருக்க வாய்ப்பில்லை, அசாதாரணமான வாழ்க்கையாக தான் இருந்தாக வேண்டும் அப்படின்னு பவுலுக்கு நல்லா நல்லா தெரியுது பாருங்க. அதனால தான் அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி ஜெபம் பண்றாரு. எபேசியர் மூணு பதினாறுல உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேதாந்தம் கொடுங்க சார் அப்படின்னா, மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு இந்த இந்த வசனங்கள் எல்லாம் வாட்ச் பாருங்க. மறுரூப மலை, இயேசு கிறிஸ்துவானவர் பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் அந்த மலைக்கு எடுத்துக்கொண்டு போய் கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார், டிரான்ஸ்பிகர் ஆனார் அப்படின்னு அந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அது என்ன? என்னைக்காச்சும் நீங்க இன்னும் ஆழமா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவானவர் சரீர பிரகாரமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களிலேயே அந்த மலைக்கு பேதுருவையும் யாக்கோபையும் யோவான் மூவரையும் அழைத்து கொண்டு போய் தன்னுடைய இன்னர் மேனை எக்ஸ்போஸ் பண்ணினார், தன்னுடைய ஆவி மனிதனை எக்ஸ்போஸ் பண்ணினார், தன்னுடைய ஸ்பிரிட் மேனை எக்ஸ்போஸ் பண்ணினார். அதுதான் மறுரூபம், அதுதான் டிரான்ஸ்பிகரேஷன்.
சரீர பிரகாரமா அந்த மலையில தான் நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனா உள்ளான மனுஷன் வெளிப்படுகிறான், எக்ஸ்போஸ் பண்ணப்படுகிறான். மோசேயோடும் எலியோ எலியாவோடும் அந்த உள்ளான மனுஷன் பேசுகிறான். ஒரு வண்ணானாலும் வெளுக்க கூட முடியாதபடிக்கு வெண்மையான வஸ்திரம் எப்படி அப்படியே வெண்மையா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குமோ அது போல இந்த இயேசு கிறிஸ்துடைய டிரான்ஸ்பிகரான பாடியான இந்த மலையில நின்று கொண்டு இருக்குது. உள்ளான மனுஷனை இயேசு எக்ஸ்போஸ் பண்ணுகிறாரு. அதே நேரத்தில் சரீர பிரகாரமாக அந்த இடத்துல இருக்கிறாரு. மோசேயோடும் எலியாவோடும் பேசி கொண்டு இருக்கிறாரு. என்ன பேசினார்னு தெரியல. ப்ராபபிளி தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து பேசியிருக்கலாம். ஏதோ ஒன்று பேசி கொண்டு இருக்கிறாரு. அதை எப்படி பேசியிருப்பார் நினைக்கிறீங்க? நல்லா கூர்ந்து கவனிங்க. கூட போன பேதுரு, யாக்கோபு, யோவான் மூணு பேரும் என்னடா அது என்னமோ இவரும் அவங்களும் பேசிக்கிறாங்க, இந்த மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போட்டுருவோம், ஏதோ பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது மாத்திரம் இவர்களால உணர்ந்து கொள்ள முடிகிறது. இயேசுவை பார்க்கறாங்க, மோசே எலியாவையும் பார்க்கறாங்க. ஆனா அவங்க எங்க எந்த சூழல்ல தாங்க இருக்கிறோம் அப்படின்னு அந்த மூணு பேருக்கு தெரியல. ஆனா ஒண்ணு தெரியுது, ஏதோ இவங்க பேசிக்கிறாங்கன்னு தெரியுது. அப்ப பேசினாங்களா? ஆமா சார் பேசினாங்க. எப்படி பேசியிருப்பாங்க? மைண்ட். இயேசுவினுடைய அந்த உள்ளான மனுஷன் எக்ஸ்போஸ் ஆகி அப்படியே காணப்படுகிறது அந்த மலையில. அதே நேரத்தில் இயேசுடைய சிந்தையிலிருந்து மைண்ட்ல இருந்து ஒரு கான்வர்சேஷன் மோசேயோடும் எலியாவோடும் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை ரீகால் பண்ணுங்க. Spirit man living in your body, having the mind. மறுரூப மலையில இயேசு எக்ஸ்போஸ் பண்ணது ஸ்பிரிட் மேன் எக்ஸ்போஸ் பண்றாரு. மோசேயோடும் எலியோடும் பேசுனது அவருடைய மைண்ட்ல இருந்து பேசுறாரு. இதுதான் என் உள்ளான மனுஷன். நான் சொல்லுகிறேன், இந்த விதத்துல உங்களுடைய உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்பட்டு மறுரூப மலையில எப்படி தன்னுடைய ஸ்பிரிட் மேனை இயேசு எக்ஸ்போஸ் பண்ணாரோ அதே போல உங்களுடைய உள்ளான மனுஷனுடைய நிலைமை ஸ்டேட்டஸ் காணப்படும் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், உங்களை சுற்றிலும் இயங்கிக் கொண்டிருக்கிற காணக்கூடாத உலகத்துல ஸ்பிரிட் ரெல்ம்ல என்னென்னலாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பவைகளெல்லாம் உங்களால காண முடியும், உங்களால நிச்சயம் காண முடியும். இயேசுக்கு மாத்திரம்தான அந்த அனுபவம்? இல்ல இல்ல, உங்களுக்கும் உண்டு. இந்த ஸ்பிரிட் மேனை எந்த அளவு நீங்க வளர்த்து எடுக்கிறீங்களோ, வல்லமையாய் பலப்பட அனுமதிக்கிறீங்களோ, அந்த அளவு உங்களை சுற்றிலும் இருக்கிற காணப்படாத உலகத்துல என்னென்னலாம் நடக்குது, ஸ்பிரிட் ரெல்ம்ல என்னென்னலாம் நடக்குது, அவ்வளவையும் உங்க உள்ளான மனுஷனால கிரகித்து கொள்ள முடியும். உங்க மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். இந்த உள்ளான மனுஷனுக்கு ஒரு மனக்கண் இருக்குது, ஆவியின் கண் இருக்குது. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாட்ச் பாருங்க. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலையும் அதே பவுலுடைய ஜெபத்தை தான் அங்கேயும் பார்க்கலாம். அங்க என்ன சொல்றாரு? பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் சொல்றாரா? பிரகாசமுள்ள மனக்கண்கள்.
எதை மீன் பண்றாரு? அந்த உள்ளான மனுஷனுக்கு ஒரு கண்ணு இருக்குது, ஒரு ஆவிக்குரிய கண்ணு. அந்த உள்ளான மனுஷன் எந்த அளவு எக்ஸ்போஸ் பண்ணப்படுகிறதோ அந்த அளவு எல்லாவற்றையும் கூர்மையாக இந்த மனக்கண்ணானது அப்படியே பார்க்கும். மற்றவர்கள் பார்க்கிற விதத்துக்கும் இந்த மனக்கண்ணின் மூலமாய் பார்க்கிற விதத்துக்கும் டிஃபரன்சஸ் இருக்குது. நீங்க இந்த மனக்கண்ணை வச்சு பார்க்கிற காரியத்தை அந்த நபரால பார்க்க முடியாது. எக்ஸாம்பிள், ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினேழு வரையிலான வசனங்களை வாட்ச் பாருங்க. சீரிய இராணுவம் எலியா, எலிசா தீர்க்கதரிசி மற்றும் கேயாசி அவர்கள் தங்கியிருந்த அந்த வீட்டை சூழ்ந்து கொள்கிறது. ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன் இல்லையா? எலிசா தீர்க்கதரிசி அவனுடைய வேலைக்காரன் கேயாசி தங்கி இருக்கிறாங்க. அதிகாலை வேளையிலே இந்த வேலைக்காரன் கேயாசி வெளியில வந்து பார்க்கறான். சீரிய இராணுவம் இவர்கள் தங்கியிருந்த இடம் முழுவதும் சுற்றி வளைத்திருக்கிறதை அவனுடைய கண்கள் பார்க்கிறது. ஆனால் அதற்கு மேலே என்ன இருக்குதுன்னு அவனுடைய கண்ணுக்கு தெரியல. பதறி அடித்து கொண்டு வீட்டுக்குள்ள ஓடி வரான். எலிசா, சீரியருடைய ராணுவம் சுற்றி வளைத்து விட்டது, என்ன பண்றது அப்படின்னு அங்கலாய்க்கிறான். அப்போ எலிசா தீர்க்கதரிசி ஒரு ஜெபம் பண்றான். என்ன பண்ற என்ன ஜெபம்? ஆண்டவரே, இந்த வேலைக்காரன் கேயாசின் கண்களை திறந்தருளும், கண்களை திறந்தருளும் அப்படின்னு ஜெபம் பண்றான். கண்கள் திறக்கப்பட்டதா? ஆமா, கேயாசின் கண்கள் திறக்கப்பட்டது. மீண்டும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து வாகறான். இப்ப பார்க்கிற பார்வை வேற. அக்னிமயமான ரதங்கள் அந்த மலையை சுற்றிலும் இருக்கிறதை அவனுடைய கண்கள் கண்டது. கேயாசினுடைய கண்கள் கண்டது. ஆனா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற எலிசா ஏற்கனவே அவன் தன்னுடைய மன கண்களினால பார்த்துட்டான். அதனால தைரியமா வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறான் அந்த எலிசா. கேயாசி பதறி அடித்துக் கொண்டு சீரிய ராணுவம் தங்களை சூழ்ந்திருக்குன்னு சொல்லும் போது கூட இவன் ஒண்ணுமே கவலைப்படாம, அவனுக்கு தெரியுது, அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்டு இருக்கிறது தெரியுது. உள்ளான மனுஷன் மூலமா அந்த எலிசா தீர்க்கதரிசி பார்க்கறான். சீரிய ராணுவம் சூழ்ந்திருந்தா என்ன, அவர்களை சூழ அக்னிமயமான ரதங்கள் இந்த மலையை சூழ்ந்திருக்குது அப்படின்னு உள்ளான மனுஷனுக்குள்ள இருக்கிற மன கண்கள் மூலமா எலிசா பார்க்கிறான். கேயாசியால பார்க்க முடியல. அதுக்காக தான் அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே இந்த கேயாசினுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லுகிறேன், உங்க உள்ளான மனுஷன் ஸ்பிரிட் மேனை எந்த அளவு பிரகாசமாக நீங்க வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவு உங்களை சுற்றிலும் என்னென்னலாம் நிகழ்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அக்கு வேற ஆணி வேற உங்களால பிரிச்சு பார்த்து புரிந்து கொள்ள முடியும் முடியும். நம்ம எல்லாம் காணப்படுகிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொலோசெயர் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாட்ச் பாருங்க. கொலோசியர் ஒன்னு பதினாறு, பூலோகத்தில் பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறாரு. காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள். ஆமா, இந்த உலகத்துல நீங்களும் நானும் கண்ணால பார்க்கறதெல்லாம் காணப்படுகிற காரியங்கள். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? காணப்படாத ஏராளமான காரியங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிறது. இன்னொரு ரெஃபரன்ஸை சொல்லுகிறேன். ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ரோமர் ஒன்னு இருபதை வாசிச்சு பாருங்க. காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் அப்படின்னு அந்த இடத்துலையும் பவுல் சொல்றாரு. காணப்படாதவைகள், தேவதத்துவம், தேவனுடைய வல்லமை. அப்போ காணப்படுகிற உலகம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்குது, காணப்படாத உலகம் அப்படின்னு இன்னொரு உலகம் இருக்குது. நாமெல்லாம் காணப்படுகிற உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உங்க ஆவி மனிதன், உங்க உள்ளான மனுஷன் பிரகாசமா காணப்படுவான் என்று சொன்னால் உங்க ஆவி மனிதனுடைய மனக்கண்கள் திறந்திருக்கும். அப்ப அந்த காணப்படாத உலகத்துல என்னென்னலாம் நடக்கிறது என்பதை உங்கள் ஆவி கண்களினால் காண முடியும், காண முடியும். இதுதான் அந்த உள்ளான மனுஷனுக்குள்ள, அந்த உள்ளான மனுஷன்னு சொல்றமே, அதுக்குள்ள ஒளிந்திருக்கிற கேரக்டரு, ஒரு வல்லமை. இவ்வளவு ஆண்டுகள் விசுவாசிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்களே, உங்களை பார்த்து மிகவும் தாழ்மையோடு மிகவும் அன்போடு இந்த கேள்வியை நான் ரைஸ் பண்ணுகிறேன். இந்த விதத்தில் இந்த உள்ளான மனுஷனை குறித்து, இந்த ஸ்பிரிட் மேனை குறித்த ஏதாகிலும் தகவல்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கிறதா? தெரியவில்லை என்றால் இந்த வீடியோ மூலமா தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற முக்கியமான காரியத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உள்ளான மனுஷன் என்னன்னு தெரியலனா எப்படியா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும்? No chance at all. இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறேன். இந்த உள்ளான மனுஷனுக்கு உயிர் ஓட்டத்தை கொடுக்கிறது எது தெரியுமா? ஜோயே ஜீவன், ஜோயே ஜீவன், நித்திய ஜீவன். உள்ளான மனுஷன் இருக்கிறான் இருக்கிறான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டேன். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு நேராக நடத்தி கொண்டு செல்ல ஆசைப்படுகிறேன். என்ன பாயிண்ட்? இந்த உள்ளான மனுஷனுக்கு தேவையான உயிர் ஓட்டத்தை கொடுக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? நித்திய ஜீவன், ஜோயே ஜீவன். புரியும்படி சொல்லுகிறேன். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாட்சி பாருங்க. முதல் மனிதன் ஆதாமை இந்த உலகத்திலே தேவன் படைத்த பொழுது அந்த ஏலோகிம், ஏலோகிம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய ட்ரைனிட்டி ஆஃப் காட் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அந்த ஆதாமுடைய வாயிலே ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் ரெண்டு ஏழு. முதல் மனிதன் ஜீவ ஆத்மாவானான். அந்த ஜீவன் என்ன ஜீவன்? அதுதான் ஜோயே ஜீவன், ஜோயே ஜீவன், இசட் ஓ இ, ஜோயே, ஜோயே ஜீவன். இதுக்கு பேரலாக ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாட்சி பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சு நாற்பத்தஞ்சு. முந்தின ஆதாம் ஜீவாத்மாவானான், பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். ஆவியானவர் இல்ல, it's not the Holy Spirit.
பிந்தின ஆதாம், அதாவது இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானார், ஜோயே ஜீவனானார், நித்திய ஜீவனானார். ஆங்கிலத்தில் லைஃப் கிவிங் ஸ்பிரிட் ஆனார். இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஒரு நாள் ஏற்றுக்கொண்டிருக்கீங்க இல்லையா? என்ன பண்ணீங்க அப்போ? கையை உயர்த்தினீங்க. இயேசு ஏற்றுக்கொள்றியா? ஆமா சார் ஏற்றுக்கொள்றேன் சொன்னீங்களா? வாயில ஜெபம் சொன்னுவீங்களா? அந்த நேரத்தில் என்ன ஆயிற்று? நித்திய ஜீவனாகிய இயேசு, இந்த லைஃப் கிவிங் ஸ்பிரிட் ஆகிய இயேசு, ஜோயே ஜீவனாகிய இயேசு உயிர்ப்பிக்கிற ஆவியானார் என்று ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தஞ்சுல சொல்லப்பட்ட அந்த இயேசு உள்ளுக்குள்ள வந்துட்டாரு. உள்ளுக்குள்ள வந்துட்டாரு. உள்ளுக்குள்ள வந்து என்ன பண்ணாரு? உங்க உள்ளான மனுஷன் ஸ்பிரிட் மேன் அது வரைக்கும் மரித்து போயிருந்தான் அல்லவா? செத்து போய் சடலமாக உள்ளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தான் அல்லவா? நடை பிணம் மாதிரி இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க, இருந்திருந்துக்கீங்க அல்லவா? உள்ளான மனுஷன் செத்து போனவனா காணப்பட்டதுனாலதான் ஏதோ நடந்து போறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி நடை பிணமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தீங்கள் அல்லவா? அந்த காலகட்டத்திலே உங்க வாழ்க்கையில நடந்த சமாச்சாரம் என்ன தெரியுமா? இன்னைக்கு சொல்லுகிறேன், இயேசுவை தெய்வமா ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்தில் அந்த நித்திய ஜீவன், லைஃப் கிவிங் ஸ்பிரிட், ஜோயே ஜீவன் உங்களுக்குள்ள வந்து அந்த உள்ளான மனுஷனை உயிர் ஓட்டமுடைய உயிர் ஓட்டமுடைய ஒரு மனுஷனாக மாத்தி இருக்குது ஐயா, மாத்தி இருக்குது ஐயா. ஆகையினால் நான் சொல்லுகிறேன், கிறிஸ்துவை தெய்வமாக நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாசியினுடைய உள்ளான மனுஷனுக்கும் கிறிஸ்துலாம் வேண்டாம், இயேசு கிறிஸ்து மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு முடிவெடுத்து சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கும் இடையே இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள அந்த நித்திய ஜீவன் உங்களுடைய உள்ளான மனுஷனுக்கு ஒரு உயிர் ஓட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்குது. ஆனா அந்த கிறிஸ்து இல்லாத மனுஷனுக்கு அந்த உள்ளான மனுஷன் செத்து போன மனுஷனாக காணப்படுகிறான். அதனாலதான் அவனால சுயமா எதுவுமே யோசிக்க முடியல. ஆனா இன்னைக்கு விசுவாசி, அநேக விசுவாசி நிலைமை என்ன? தங்களுக்குள்ள இந்த உயிரோட்டத்தை கொடுத்த இந்த ஜோய ஜீவன் இருக்குதுன்னு தெரியல, லைஃப் கிவிங் ஸ்பிரிட் இருக்குதுன்னு தெரியல, இந்த உள்ளான மனுஷன் பிரகாசமா இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு தெரியல. இவன் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறானோ, இந்த ஜோய ஜீவன் இல்லாதவன் எப்படி இந்த உலகத்துல நடைபெணமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறானோ, அதே லெவல்ல தான் இந்த விசுவாசியுடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது. எப்படியா பாசிபிள்? No chance. அப்படி இருக்கலாமா? இருக்க கூடாதல்லவா? இருக்க கூடாதல்லவா? ஆகவே நான் சொல்லுகிறேன், இயேசுவை என்னைக்கு தெய்வமா ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த நொடி பொழுது, அந்த நாள்ல இந்த லைஃப் கிவிங் ஸ்பிரிட் உங்களுக்குள்ள வந்து உங்க உள்ளான மனுஷனை அப்படியே பிரகாசிக்கத்தக்க அளவுக்கு உயிர் ஓட்டத்தை கொடுத்திருக்குது. தொடர்ச்சியாக அந்த உள்ளான மனுஷன் அதே போல பிரகாசமாக காணப்பட வேண்டும் என்றால் அதற்கு மிகவும் முக்கியமாக அவனுக்கு தேவைப்படுகிற ஒன்று பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். அந்த அபிஷேகம் இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக அந்த உள்ளான மனுஷனை பிரைட்டாக பிரகாசமாக அந்த விசுவாசியினால வைத்துக் கொள்ளவே முடியாது, முடியாது என்று ஆணித்தரமா நான் சொல்லுகிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து விசுவாசிக்கிறீங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கீங்களா? அப்படி அபிஷேகம் பண்ணப்படாதவர்களா இருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா, நீங்க இருக்கிற இடத்துல வீட்டில் இந்த அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் உங்களுக்குள் இறங்கி வரும் பொழுது மாத்திரம்தான் அந்த உள்ளான மனுஷன் தொடர்ச்சியாக பிரகாசமாக காணப்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு ஏன் பல வருடங்களாயும் ஏராளமான விசுவாசியுடைய வாழ்க்கை என்ட்ரி லெவல் கிறிஸ்டியனாகவே காணப்படுகிறது? இயேசுவை என்னைக்கு தெய்வமா ஏற்றுக்கொண்டாங்களோ அன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல காணப்பட்டார்களோ அதே ஸ்டேட்டஸ்ல தான் பல வருடங்களாகியும் ஏன் காணப்படுறாங்க அப்படின்னா, உள்ளான மனுஷனுக்கு ஜோயே ஜீவன் சப்ளை பண்ணி ஆயிற்று அந்த நாள்ல. ஆனால் பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் இல்லையே, அப்புறம் எப்படி சஸ்டைனபிளாக அந்த ஜீவனை அவன் பிரகாசமாக வைத்துக் கொள்ள முடியும்? வைத்துக் கொள்ள வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆகவே நான் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமும் அந்நிய பாஷைகளை பேசுதலும் உங்க உள்ளான மனுஷனை பிரைட்டாக பிரகாசமாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இது சாதாரணமா பைபிள் வாச்சோம், ஜெபம் பண்ணோம், ஆலயத்துக்கு போனோம், வந்தோம் அல்ல. இது ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை. அசாதாரணமாக இந்த உலகத்திலே உங்களால வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை. இன்னொரு உதாரணத்தை காண்பிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இந்த உள்ளான மனுஷங்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூணு ஆகிய வசனங்களை வாசிச்சு பாருங்க. பவுல் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. கிறிஸ்துக்குள்ளா ஒரு மனுஷனை அறிவேன், மூன்றாம் வானம் வரைக்கும் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். சரீரத்தில் இருந்தானோ அல்லது சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ நான் அறியேன் அப்படின்னு தன்னை பத்தியே சொல்லுகிறாரு. எதை மீன் பண்ணுகிறாரு? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்தது உண்டா? அவருடைய சொந்த ஆவிக்குரிய அனுபவத்தை பேசுறாரு. நான் வீட்டில் ஜோம் புரியும்படி சொல்றேன். வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு ஆவிக்குள்ளான மூன்றாம் வானவருக்கு நான் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அங்க போய் பார்த்தா பரதேசிக்குள்ள போயிட்டேன். மனிதர்களால பேசப்படாததான வார்த்தைகள் அங்கே பேசப்படுகிறதே என்னுடைய காதுகள் கேட்டது அப்படின்னு ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ரெண்டு மூணுல சொல்றாரு. மாத்திரமல்ல, இப்படி கேட்டுட்டே இருக்கிறேன், பரதேசிக்குள்ள போயிட்டேன், இது மாதிரி வார்த்தைகள்லாம் பேசிக்கிறாங்க. மனிதர்கள் மத்தியில் பேசப்படுகிற வார்த்தை அல்ல, ஏதோ வித்தியாசமான வார்த்தையில பேசுறாங்க, கேட்கிறேன். ஆனா அதே நேரத்தில் ரூமுக்குள்ள இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா அல்லது ரூமுக்கு வெளியில இருக்கிறேன்னா எங்கடா இருக்கிறேன் நானு, என்னால டிசைன் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவிடுகிறார். என்ன சொல்ல வராரு? இதுதான் உள்ளான மனுஷன். லேலுயா. உள்ளான மனுஷன் எக்ஸ்போஸ் ஆகும்போது காணப்படாத உலகத்துல உங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். இந்த பவுலுடைய அனுபவத்தை அப்படியே நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க. மறுரூப மலையில இயேசு எப்படி உள்ளான மனுஷனை எக்ஸ்போஸ் பண்றாரு அப்படிங்கறத. பழைய ஏற்பாட்டு தேவதாசர்களாகிய மோசேயோடும் எலியாவோடும் இந்த உள்ளான மனுஷனை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே மறுரூப மலையில இயேசு பேசி கொண்டிருந்தார் இல்லையா? தன்னுடைய அந்த மைண்ட் மூலமா, ஆத்மா மூலமா பேசி கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அதே மாதிரியான அனுபவத்தை தான் இங்கேயும் பவுல் தன்னகத்திலே கொண்டவராக காணப்படுகிறார். சரீரத்தில் இருந்தேனோ சரீரத்துக்கு புறமே இருந்தேனோ எனக்கு ஒன்றும் தெரியல, டிஃபரன்ஷியேட் பண்ணவே என்னால முடியல அப்படிங்கிறாரு. அப்ப நான் சொல்லுகிறேன், இதே போல அனுபவங்கள் உங்களுக்கு வேணுமா? நிச்சயம் வேணும், நிச்சயம் வேணும். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழுல பார்க்கிறோமே, கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சலாழம் அப்படின்னு நான்கு நிலைப்பாடுகளை எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார் அல்லவா? உங்களுடைய அனுபவம் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்குது? கணுக்கால் அளவு இருக்குதா? மேல வாங்க, ஜம்ப் பண்ணிங்க, முழங்கால் அளவுக்கு வந்துருங்க. முழங்கால் அளவு இருக்குதா? இடுப்பளவுக்கு வந்துருங்க. இடுப்பளவு இருக்குதா? நீச்சல் ஆழத்துக்கு ஜம்ப் அடிச்சிருங்க. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் அப்படியே வளர வளர பலப்பட பலப்படதான் இவைகளெல்லாம் சாத்தியம். முதலாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த அனுபவம் காணப்படும் என்று சொன்னால், லேலூயா, உங்களுக்கும் எனக்கும் காணப்பட வேண்டியதும் மிக மிக அவசியம். விசுவாசிக்கிறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை வித்தியாசமாக கர்த்தருடைய ஆவியான வல்லமையோடு உங்களை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு சாதாரண கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்துல மரித்து சவக்குழியில போய் அடக்கம் பண்ணிடலாம், நம்மளை அடக்கம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மைண்ட்ல இருந்து வெளியில வாங்க. பிரம்மாண்டமான காரியங்களை இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்காக சாதிக்கும்படியாகவே கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். Know about the inner man, know about the spirit man within you. உங்களுக்குள் இருக்கிற ஆவி மனிதன் யாருன்னு கண்டுபிடிங்க, தெரிந்து கொள்ளுங்க. மீண்டும் பவுல் சொல்லுகிறத கோட் பண்ணுகிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினைந்து வரையிலான வசனங்களை வாசித்து பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஏழு டு பதினஞ்சு. அவர் மேல யார் அன்பு கூறுகிறார்களோ அவர்களுக்குன்னு இந்த கர்த்தர் வைத்திருக்கிற காரியங்களை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பத்து பத்தாவது வசனத்துல சொல்றாரு, நமக்கோ நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார், ரிவீல் பண்ணினார். உள்ளான மனுஷனுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு இடையில ஒரு லிங்க் காணப்படும் என்று சொன்னால், ஒரு உறவு காணப்படும் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், இந்த ஒண்ணுக்கு இந்த ரெண்டு பத்து நூத்துக்கு நூறு சாத்தியம், சாத்தியம். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தார். எங்கேயா வெளிப்படுத்துவாரு? உள்ளான மனுஷனுக்குள்ள வெளிப்படுத்துவாரு, உங்க ஸ்பிரிட் மேனுக்குள்ள வெளிப்படுத்துவாரு. ஆவியானவர்லாம் இல்லைன்னா எல்லாம் சாத்தியமே கிடையாது. கனவுல கூட நினைச்சிடாதீங்க. There's no possibility at all. இன்னும் இதை குறித்து சந்தேகப்பட்டு கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வார்த்தை பதினாலாவது வசனம், ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு, ஜென்ம சுபாவமான மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனா இருந்து இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் அந்த வசனம் சொல்லுது, ஜென்ம சுபாவமான மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். பைத்தியமா தோணும். உங்களுக்கு எப்படி தோணுது? பைத்தியமா தோணுதா? இந்த மனுஷன் என்னடா இப்படி கத்திட்டு இருக்கிறான், ஓ உள்ளான மனுஷன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கண்ணாப்பின்னான்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்க மாட்டீங்க நான் நம்புறேன். அப்படி நினைப்பீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வார்த்தை ஜென்ம சுபாவமுள்ள மனுஷனா நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா அர்த்தம். அவனுக்கு புரியாது, ஏதோ பிளா பிளான்னு நான் கத்துற மாதிரி பைத்தியமாக தான் தோன்றும். ஆகவே நான் இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உள்ளான மனுஷன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த உள்ளான மனுஷனை அறிந்து கொள்ளுங்க. இந்த ஸ்பிரிட் மேனை, உள்ளான மனுஷனை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இந்த உள்ளான மனுஷனை நீங்க வளர்த்து எடுங்க, அனுதினமும் வளர்த்து எடுங்க என்று நான் சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கையினுடைய உயர்வு, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உயர்வு எதை சார்ந்து இருக்குது தெரியுமா? உங்க உள்ளான மனுஷன் எந்த அளவு வளர்ந்து காணப்படுகிறானோ அதை சார்ந்துதான் இருக்கிறது, அதை சார்ந்துதான் இருக்கிறது. வேணுமென்றால் மூணு யோவான் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்கள். மூன்று யோவான் ஒன்று ரெண்டு என்ன சொல்லுது? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். உன் ஆத்துமா வாழ்கிறது போலன்னு சொல்றாரே. ஆத்துமான சோல், அதுதான் மீன் பண்றாரு. ஆனா இந்த வசனத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் வேற விதமா, உங்க உள்ளான மனுஷன் எந்த அளவு வளர்ந்து இருக்கிறானோ அந்த அளவு தான் நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க முடியும். இது வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம், சத்தியம். இன்னொரு வார்த்தை, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம், ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறுல என்ன சொல்றாருன்னா பவுல், உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறதுங்கிறாரு. Daily, day by day it is getting renewed.
ஒரே நிலைமையில என்ட்ரி லெவல் கிறிஸ்டினாகவே இருக்க வாய்ப்பு இல்லை. நாளுக்கு நாள் இந்த உள்ளான மனுஷன் புதிதாக்கப்படுவதற்கு நீங்க இடம் கொடுக்குறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐயா, யோசிச்சு பாருங்க. உள்ளான மனுஷன் என்ற ஒரு மனுஷன் இருக்கிறான். நீங்க வெளிப்புறமாக தான் நீங்க என்னைய பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்க முடியும். ஆனா உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் ஒரு உள்ளான மனுஷன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். That is the point I want to emphasize here in this video. மீண்டும் அந்த எபேசியர் மூணு பதினாறை பாயிண்ட் அவுட் பண்ணி காண்பிக்கிறேன். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படிங்கிற ஜெபத்தை அனுதினமும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுகிறேன். தலைவலிக்கு, காய்ச்சலுக்கு, வயிற்று வலிக்கு ஜெபம் பண்றதை நிப்பாட்டிருங்க, நிப்பாட்டிருங்க. உள்ளான மனுஷனில் நான் பலப்படணும் ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு இன்று முதல் நீங்க ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் நான் சேலஞ்ச் பண்ணி சவால் விட்டு சொல்லுகிறேன், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இப்ப இருக்கிறது போல இனி இருக்க போறது இல்லை, இல்லை. ஒரு படினாச்சும் ஒரு மாசம் டைம் வைங்கய்யா, ஒரு மாசம் வேற எதுக்கும் ஜெபம் பண்ணாதீங்க. உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படணும் பலப்படணும்னே சொல்லிட்டு இருங்க. ஒரு மாசம் முடிவுல நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன், இப்ப இருக்கிறது போல இருக்க மாட்டீங்க. ஒரு படியாவது முன்னேறி சென்றே இருப்பீர்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.